குடும்பம் சம்மந்தப்பட்ட சூழ்நிலைகள், குடும்ப நபர்கள் உங்களிடம் வசப்படுவாங்கன்னா நிச்சயம் வசப்படுவாங்க. இது ஒரு வகை. தொழில், வியாபாரம், பதவி இது எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து சேருமானா நிச்சயம் வந்து சேரும். நல்ல முறையில் மேல் அதிகாரிகள் உங்களை பாராட்டி பண்ணி அந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைப்பாங்கன்னா நிச்சயம் ஒப்படைப்பாங்க. வியாபாரம் சம்மந்தப்பட்ட நபர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, வியாபார ரீதியாக வசியம் ஏற்படும். எப்படி ஏற்படும்? நீங்கள் எந்த பொருள் கொண்டு போனாலும் வேண்டாம் அப்படின்னு சொல்லாமல் வாங்க வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆட்கள் உங்களை தேடி வருவாங்கன்னா நிச்சயம் வருவாங்க. அது யார் மூலமாக அமையும் அப்படின்னா இலுப்பையடி கருப்பர் மூலமாக தான் அமையும். அப்போது உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இடத்துல இலுப்பை மரம், இலுப்பை மரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய கருப்பர் இருந்தாங்கன்னா இலுப்பையடி கருப்பராக நேம் போர்டு இருந்துச்சுன்னா அந்த தெய்வத்தை நீங்கள் மானசீகமாக அந்த தெய்வத்தை துணையாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் மலரும்னா நிச்சயம் மலரும் இதை சொல்லி உங்களிடம் விடைபெறுகிறேன். மீண்டும் இனித ஒரு நிகழ்ச்சியை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ராஜேஷ்குமார். நன்றி, வணக்கம்.